வணக்கம். இந்த கதை மதுரையில் நடந்த கதை, மதுரையோட கதை. கண்ணகி கதை எல்லாருக்கும் தெரியும். கண்ணகி கோவலனுக்காக நீதி கேட்கறதுக்காக கடைச்ச நேந்தல் அப்படிங்கிற இடத்துல இருந்து கிளம்புனாங்க. அவங்க கடை சிலம்பு ஏந்தல், காலில் கிடக்கிற அந்த சிலம்பை ஏந்தி நீதி கேட்கறதுக்காக கிளம்புன இடம் அப்படிங்கிறதுனால பெயர் காரணத்தோடு அந்த இடம் இன்னும் இருக்குது. அப்படியும் பாண்டிய மன்னன்ட்ட போய் அவங்க நீதி கேட்குறாங்க. அப்போது பாண்டிய மன்னன் இல்லை, நான் சரியாக தான் நீதி வழங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு தன்னுடைய சிலம்பை தரையில் போட்டு உடைக்கிறாங்க. அதில் மாணிக்க பரல்கள் இருக்குது. பாண்டிய மன்னனுடைய மனைவியோட சிலம்பில் முத்து இருக்குது. முத்தை விட மாணிக்க கற்கள் ரொம்ப விலை உயர்ந்தது. அப்போ எந்த அளவுக்கு அவங்க வாணிபம் பண்ணி எந்த அளவுக்கு உயர்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள்னு தெரிஞ்சிருச்சு. இதுலையே தன்னுடைய கணவன் மேலே இருக்கிற குற்றத்தை நீக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ தான் பாண்டிய மன்னனுக்கு தெரியுதோ, நம்ம எவ்வளோ பெரிய தவறு செய்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலம்பு பாண்டிமாதேவியோட ஒரு சிலம்பில் முத்துக்கள் இருக்குது, இன்னொரு சிலம்பில் மாணிக்க பரல்கள் இருக்குது. அப்போ தான் அவளுடைய சிலம்பை நம்ம திருடிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாண்டிய மன்னனுக்கு தெரியுது. இது நடந்தது பொற்கொள்ளர்கள் பண்ண வேலை அப்படிங்கிறதும் தெரிய வருது. அப்போ தான் கண்ணகி தன்னுடைய கோவத்தில் தன்னுடைய மார்பகத்தை பிச்சு எரிஞ்சு இந்த மதுரை தீக்கிரையாக்குனதாக சொல்லப்படுது. தனம் அப்படிங்கிறது உண்மையிலே செல்வத்தின் அடையாளம்னு சொல்லுவாங்க. மார்பகத்துக்கு இன்னொரு பேர் செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு அவ்வளோ கோவம், தன்னுடைய கணவன் மேலே வீணான பழியை விழுந்துடுச்சு அப்படின்னு, அதை துடைக்க முடியலையே, அவனை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதங்கத்தில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இது வரைக்கும் எல்லாருக்கும் இந்த கதை தெரியும். இதுக்கு மேலே சில சில பேருக்கு இந்த கதை தெரியுமா என்னன்னு தெரியலை. அப்போது மதுரையை காவல் காத்துக்கிட்டு இருந்த மதுராபுரி தெய்வம் அப்படிங்கிற பெண் தெய்வம் வர்றாங்க. எதற்காக நீ உனக்கும் பாண்டிய மன்னனுக்கும் நடுவில் நடந்த பிரச்சனைக்கு மதுரையை எதுக்காக எரிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என்னுடைய கணவனுக்கு நீதி வேணுங்கிறதுக்காக நான் இருந்த கோவத்தில் நான் மதுரையை எரிச்சிட்டேன், நான் செஞ்சது சரி அப்படிங்கிறாங்க. அப்போது மதுராபுரி தெய்வம் சொல்கிறாங்க, இல்லை நீ செஞ்சது தவறு அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இது கோவலனுடைய கர்ம வினை அப்படின்றாங்க. அப்போ தான் கோவலனுக்கு ஒரு கர்மா வினை இருக்கிறதும் அவருடைய முற்பிறவியில் நடந்த விஷயத்தெல்லாம் அந்த மதுராபுரி தெய்வம் சொல்கிறாங்க. கோவலனுடைய முற்பிறவி பெயர் பரதன். அவன் இப்படி தான் ஒரு பொற்கொள்ளராக இருந்து வேற ஒருத்தருடைய சிலம்பை திருடி மன்னன்ட்ட மாட்டி விட்டு தண்டனை வாங்கி கொடுத்துட்றான். அவனுடைய பெயர் வந்து சங்கமன். ஒன்றுமே குற்றம் பண்ணாத அவன் வந்து தண்டிக்கப்படுகிறான். அவனுடைய மனைவியின் பேர் நீலி. அவள் இது மாதிரி கண்ணகி மாதிரி தலைவிரி கோலமாக தன்னுடைய கணவன் தண்டிக்கப்பட்டதுக்காக சாபம் கொடுத்து விட்டு அவளும் இறந்து போகிறா. அதோட பலன், கர்ம வினையோட பலன் தான் வந்து கோவலன் வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனையை பெற்றான். இது அவன் செய்தது அப்படின்னு மதுராபுரி தெய்வம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் கண்ணகிக்கு தெரியுது, ஓ இது கணவன் ஏற்கனவே செய்த கர்ம வினை அப்படின்றது தெரியுது. அதனால் நான் தேவையில்லாமல் மதுரையை தீக்கிரையாக்கி விட்டேன், அதனால் அந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அந்த இதை வந்து நான் ஏற்றுக்கிறேன், அதை வந்து போக்குறதுக்கு என்ன வழியோ அதை நான் வந்து செய்கிறேன், அதை செய்து விட்டு நான் இந்த இடத்த விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மதுராபுரி தெய்வத்துக்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு மதுரையை இந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆளாக்குனதற்காக மிகவும் வருந்தி கண்ணகி அதற்கப்புறம் அந்த தேனியில் ஒரு இடம் சொல்லுவாங்க, அந்த கோயில்கிட்ட போய் அமர்ந்துட்டதாக சொல்லுவாங்க. இதெல்லாம் யாருக்கும் தெரியாத கதை. இது கோவலனுடைய கர்ம வினை. அதனால் எல்லா மனிதர்களுக்கும் அவங்க வந்து அவங்க பிறவியில் வந்து கஷ்டப்படுறாங்க, இந்த பிறவியில் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னா அதை அவங்க முற்பிறவியில் செய்த ஒரு விஷயமாக தான் இருக்க முடியும். அதற்கும் இறைவனுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு பையன் வந்து எக்ஸாமில் நல்லா படித்து பரீட்சை எழுதுனா தான் நல்ல மார்க் வரும். அவன் ஒன்றுமே பண்ணாமல் அவனுக்கு ரிசல்ட்டு வந்து அதுக்கு தக்கன மாதிரி தான் வரும். இதுக்கும் அந்த ஸ்கூலை நடத்துகிற ஹெட்மாஸ்டருக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம எல்லாம் பகவானை திட்டுவோம், இறைவனை திட்டுவோம், போய் கெஞ்சி கூத்தாடலாம். கெஞ்சி கூத்தாடுனா அவர் வந்து சரி ஏதோ பாவம் பிள்ளை வந்து தெரியாமல் பண்ணிட்டுச்சு, அதனால் எதுவும் பார்த்து மார்க் போட்டு விடுங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமையில் அவர் இருப்பார். நம்மளுடைய செய்த தவறுகளையும் அதுக்கு உண்டான பதில் தரக்கூடிய தன்மையில் இருக்கவங்க நவகிரகங்கள் தான். அதை நினச்சார்னா அந்த விஷயத்திலிருந்து தப்பி வைக்க முடியும். ஆனால் அதற்காக நாம் மனம் இறங்கி மன்னிப்பு கேட்க வேண்டும். மனமிறங்கி நாம் செய்த தவறை உணர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இது கோவலனுடைய கதை. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.